ரீசெண்டா அமெரிக்கால நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த இமிகிரேஷன் பாலிசியோடைய ரிஃபார்ம்ஸ் பத்தி தொடர்ந்து நம்ம செய்திகள்ல பார்த்துட்டு தான் இருக்கோம். சோ போன வாரம் கூட இப்போ அந்த ஐடி சர்வீசஸை எக்ஸ்போர்ட் பண்ற கம்பெனிஸ் மேல வரி விதிக்க போறதா ஒரு சட்டம் ஒண்ணு ஏற்று போறதா சொல்லியிருந்தாங்க. இந்த Hire act அப்படின்னு ஒண்ணு வரப்போறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அமெரிக்கன் கம்பெனிஸ் இந்தியாவுக்கு இந்த அவுட் சோர்ஸ் பண்ற அந்த மாதிரியான கம்பெனிஸ் மேலெல்லாம் வரி வரி விதிக்க போறோம், அமெரிக்கன்ஸை தான் முதல்ல பணியமர்த்தணும் அப்படின்ற மாதிரியான அந்த ஐடியால ஒரு சட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இப்போ அதை உறுதிப்படுத்துற வகையில இன்னும் ஒரு சட்டம் இயற்ற போறாங்களாம். அந்த ஹெச் ஒன் பி அப்படிங்கிற இந்த மேஜரான இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் போற அந்த விசாவான இந்த ஹெச் ஒன் பி மேல பல கட்டுப்பாடுகள் கொண்டு வர போறாங்க. ஸோ ஆல்ரெடி இருக்கிற ரூல்ஸை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆக்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. புதுசா இன்னும் கூட கொஞ்சம் செக்ஸ் எல்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. சோ அது என்ன சட்டம், அதுல என்னென்னலாம் மாறுது அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ இப்போ என்னன்னா யூஎஸ் செனேட்ல புதுசா இன்னொரு பில் ஒண்ணு பாஸ் பண்ணிருக்காங்க. அது வந்து American tech workforce act அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்த டெக்னிக் இந்த ஐடி துறையில வேலை செய்யற அந்த ஒர்க் ஃபோர்ஸ்க்கு சில ரிஃபார்ம்ஸ் கொண்டுட்டு வர மாதிரியான ஒரு சட்டம் ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. இதுல என்னென்ன முக்கியமான மாற்றங்கள் கொண்டுட்டு வராங்க அப்படின்னா இந்த எம்ப்ளாய்மெண்ட் இமிகிரேஷன், இந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமா இந்த புலம் பெயர்ந்து வராங்க இல்லையா, முக்கியமா இந்த H one B visa. So இதுலதான் வந்துட்டு இதோடைய பல கோணங்கள்லயுமே மாற்றங்கள் கொண்டு வராங்க. சோ முதலாவதா பாக்குறோம்னா ஓபிடி அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் யூஎஸ் கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு வராங்க. ஆப்ஷனல் பிராக்டிகல் ட்ரைனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா அங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும், சரி ஒரு ஆறு மாசம் வரைக்கும் அங்க உங்களால தங்கிக்க முடியும். வேலை தேடுறதாகட்டும் இல்ல மேற்படிப்புக்கு அப்ளை பண்றதாகட்டும், இது எல்லாத்துக்குமே ஒரு அவகாசம் கொடுக்குற மாதிரி படிச்சு முடிச்சிட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு டைம் ஃப்ரேம் ஒண்ணு இருக்கும். சோ அதை வந்து மொத்தமா ரத்து செய்ய போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் இந்த H one B visa. So இதுல என்னன்னா இதுல வர அந்த ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் ஒரு மினிமம் வேஜஸை மீட் பண்ணணும். அதாவது குறைந்தபட்சம் இவ்வளவு ஊதியம் வாங்கினாதான் வந்துட்டு வர முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கு. சோ அந்த வேஜ் ஃப்ளோர் அப்படிங்கறத வந்துட்டு உயர்த்தி செட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. சோ என்னன்னா இப்போ அதே ரோலுக்கு அதே பணியில ஒரு அமெரிக்கனை பணி அமர்த்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா அதிகமான ஊதியம் கொடுக்க வேண்டியது இருக்கும் இல்லையா. அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த கார்பரேட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி சீப் லேபரை இம்போர்ட் பண்றாங்க, மற்ற நாடுகள்ல இருந்து கம்மியான ஊதியத்திலேயே எம்ப்ளாயிஸை இம்போர்ட் பண்ணி அமெரிக்கன்ஸை வந்துட்டு எக்ஸ்பிளாய்ட் பண்றாங்கன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இதே பதவியில இருக்கக்கூடிய ஒரு அமெரிக்கன் எவ்வளவு சம்பளம் வாங்குவாரோ அந்த சம்பளத்தை தான் இந்த வேஜோடைய ஒரு ஃப்ளோரா விதிக்கிறாங்க. ஸோ இப்ப வரைக்கும் இந்த ஃப்ளோர் ரேட் ஆனது அறுபதாயிரம் டாலர் அப்படின்னு இருந்தது. ஸோ நீங்க குறைந்தது ஒரு வருஷத்துக்கு அந்த அறுபதாயிரம் டாலரை வந்துட்டு நீங்க ஊதியமா பெறுறீங்க அப்படின்னா தான் இந்த ஹெச் ஒன் பி விசா உங்களுக்கு அப்ரூவ் பண்ணுவாங்க. இப்போ அதை வந்துட்டு அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய இந்த இன்ஃபிளேஷன், அதாவது இந்த பணவீக்கம் சொல்லுவோம் இல்லையா, சோ இதை வந்துட்டு கணக்கில் எடுத்து இதை வந்துட்டு உயர்த்துறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டாலர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடிமட்ட ரேட்டை வந்துட்டு உயர்த்துறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ரீசெண்டா இந்த ஹையர் ஆக்ட்ல பார்த்த மாதிரி எந்த அமெரிக்கன் ஃபர்ம்ஸ் எல்லாம் வெளிநாட்டுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணி ஐடி சர்வீசஸ் வாங்குறாங்களோ அந்த மாதிரி கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து அந்த அடிமட்ட வேஜ் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாலர் வரைக்கும் உயர்த்த போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அடுத்ததா முக்கியமா இந்த ஹெச் ஒன் பி லாட்ரி அப்படிங்கிறதையே வந்துட்டு ரத்து செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ முன்னாடி இந்த லாட்ரி மாதிரி இருக்கும், இவ்வளவு பேர் அப்ளை பண்ணலாம், அதுல இருந்து செலக்டிவா சில பீப்புள் செலக்ட் பண்ணி விசான்றதை அப்ரூவ் பண்ணுவாங்க. ஆனா இப்போ வந்து எந்த எம்ப்ளாயர் அவங்களுக்கு ஹையரான வேஜஸ் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் விசாஸ் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்னொரு முக்கியமான மாற்றம் பார்க்கறோம் அப்படின்னா இந்த தேர்ட் பார்ட்டி ஸ்டாஃபிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அரேஞ்ச்மெண்ட்ல எப்படின்னா இந்த கிளைண்டோட இடத்துல போயிட்டு நம்ம வேலை செய்யற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல இந்த ஹெச் ஒன் பி விசாவுடைய இந்த வேலிடிட்டி வந்துட்டு ஒன் இயரா குறைக்க போறோம். ஸோ அந்த மாதிரி கிளைண்ட் பிளேஸ்ல போய் ஒர்க் பண்றீங்கன்னா ஒன் இயர் தான் ஹெச் ஒன் பியோட வேலிடிட்டி அப்படின்ற மாதிரியும் மாத்த போறதா சொல்றாங்க. ஸோ இந்த ஹெச் ஒன் பி அப்படிங்கிற இந்த கேட்டகரியை தான் பெருசா டார்கெட் பண்ற மாதிரி தெரியுது. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி இந்த கடந்த மூணுல இருந்து அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள அமெரிக்காவில கொடுக்கப்பட்ட ஹெச் ஒன் பி விசால எழுபத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் இந்தியன்ஸ் தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ இந்த விசாலாம் வந்துட்டு இவ்வளோ ஆயிட்டதுனால அமெரிக்காவுடைய மக்கள் தொகையில ஒரு பதினாலு சதவிகிதம் சொல்லலாம். அவங்க நூறு நூறு பேர் இருக்காங்கன்னா அதுல ஒரு ஒரு பதினாலு பேருமே வந்து புலம்பெயர்ந்து வந்தவங்க தான், இமிகிரண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனால அமெரிக்கன் பீப்புளுடைய ரைட்ஸ் ஆகட்டும் இல்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த விலைவாசியில இருந்து எல்லாமே வந்து அஃபெக்ட் ஆகுதுன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதனால இப்போ இந்த ஹெச் ஒன் பி விசா வந்துட்டு அப்ரூவ் பண்றதுக்கான ரூல்ஸே ரொம்ப டைட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜென்ரலா இந்த பேக்ரவுண்ட் செக் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நம்முடைய பின்னணி என்ன அப்படின்றதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நெய்பர்ஹுட் இன்டர்வியூஸ் அக்கம் பக்கத்துல வந்து விசாரிக்கிறது, அப்புறம் இந்த நல்லொழுக்க மதிப்பீடுகள் பர்சனலாவும் சரி ப்ரொஃபஷனலாவுமே சரி இவங்களுடைய நடத்தை இவங்களுடைய ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவா செக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த புதுசா கொண்டு வர போற இந்த டெஸ்ட்ல என்ன மாதிரி மாற்றங்கள் அப்படின்னா, முன்னாடி ஒரு பத்து கேள்வி கேட்பாங்க, அதுல ஒரு ஆறு கேள்வி வந்துட்டு நீங்க சாட்டிஸ்ஃபைபிளா பதில் சொல்லிட்டீங்க அப்படின்னா அப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து இருபது கேள்வி கேட்பாங்க, அதுல நீங்க பன்னெண்டு கேள்விக்காவது கண்டிப்பா சாட்டிஸ்ஃபைங்கா பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வர போறாங்களாம். சோ ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆக்குறாங்க பேசிக்கலி அப்படின்னே சொல்லலாம். சோ இது பத்தாதுன்னு இப்போ யூஎஸ் எம்பசில இருந்து கூட ஒரு அறிக்கை ஒண்ணு விட்டுருக்காங்க. சோ நீங்க உங்களுடைய அனுமதிக்கப்பட்ட அந்த காலத்துக்கு மேல அங்க தங்குறீங்க அப்படின்னா, அந்த விசா ஓவர் ஸ்டே எல்லாம் பண்றீங்க அப்படின்னா உங்க விசா மேல ஒரு நிரந்தரமா ரத்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பெர்மனண்டா பேன் பண்ணிடுவோம், இல்லைன்னா நாடு கடத்திடுவோம், டிபோர்டேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்ற மாதிரி ரொம்ப வெளிப்படையா அறிக்கை விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இதை பல நிபுணர்கள் வந்து அமெரிக்காவுக்கான ஒரு ப்ரொடெக்ஷனிஸ்ட் பாலிசியா பார்த்தாலும் இன்னும் ஒரு பக்கமா இருக்கவங்க விமர்சிச்சுட்டு தான் இருக்காங்க. சோ இது தேவையில்லாத தடைகள் எல்லாம் கொண்டு வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த மைக்ரோசாஃப்ட், இன்ஃபோசிஸ் போன்ற இந்த நிறுவனங்கள், ஸோ இந்தியன் ஒர்க் ஃபோர்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் எல்லாம் வந்துட்டு உன்னிப்பா கவனிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் இன்னொரு படி மேல போய் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு ஷேடோ எக்கனாமி, அதாவது ஒரு நிழல் பொருளாதாரம் மாதிரி இவங்களே தனியா ஒரு பொருளாதாரத்தை ரன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த தடைகள்லாம் மீறி ஆல்டர்னேட் ரூட்ல மறைமுகமா கொண்டு வந்து இதையெல்லாம் வந்து நடத்த ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி பயப்படுறாங்க. அமெரிக்காவில இது கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர், பத்து லட்சம் ஒர்க்கர்ஸை வந்துட்டு டிஸ்பிளேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ பாதி பேர் கிளம்பி அவங்க ஊருக்கு போயிருவாங்க, அதுக்கான இந்த ஜாப் ஸ்டெபிலிட்டின்றதே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கூட அமெரிக்காவில இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னா நேத்து கூட அமெரிக்கன் ஃபெட் ரிசர்வ் வந்து இந்த அவங்களுடைய நாட்டுடைய வட்டி விகிதத்தை குறைச்சிருந்தாங்க. ஸோ எக்கனாமிக் ஆக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணணும், பில்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஒரு பக்கம் அவ்வளவு பண்ணாலும் இன்னொரு பக்கம் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கான சாத்தியமா அமெரிக்காவுக்கு அமையும்ன்றதை நம்ம பார்க்கணும். இது எல்லாமே தாண்டி கார்பரேட்ஸ் வந்துட்டு இப்போ எம்ப்ளாயிஸை சுரண்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் தாண்டி அவங்க கூட்டிட்டு வராங்க அப்படின்னா கூட்டிட்டு வந்து நாங்க உங்களுக்கு பெர்மனன்ட் ரெசிடென்சிக்கோ இல்ல சிட்டிசன்ஷிப்போ வாங்கி கொடுத்துறோம் அப்படின்னா அந்த ஒரு அஷூரன்ஸ்ல கூட்டிட்டு வந்து அப்படியும் வந்துட்டு எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க. எல்லாமே தாண்டி ஒரு நிழல் பொருளாதாரமே நடக்க போகுது அப்படின்ற அளவுக்கு பயப்படுறாங்க. சோ இதை வந்துட்டு சில பேர் ஆல்ரெடி இருந்த ரூல்ஸ் தானேமா, இப்ப என்ன மாறுது அப்படின்னு சில பேர் பார்க்கலாம். ஆனா இன்னும் ஒரு சில பேர் வந்துட்டு இது தேவையற்ற பல இந்த மைன்யூட்டான தடைகள் எல்லாம் நிறைய கொண்டு வருது அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்க. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு அடுத்தடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.